பொன்னி இந்த வீட்டை விட்டு போகிறது தான் கரெக்டுன்னு சொல்லி சக்தியோட அம்மா சொன்னதும் வேகமாக பேக் எடுத்துகிட்டு கீழே வராங்க. நான் எந்த தப்பும் செய்யாமல் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் எல்லோரும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பிரீத்தி வந்து நம்ம வந்து இந்த இடத்துல சந்தேகப்படுறோம், நம்மளும் வந்து கிளம்புனா தான் நம்ம மேலே சந்தேகம் வராதுன்ட்டு பிரீத்தியும் கிளம்புறதுக்கு ஐடியா பண்ணுறாங்க. சக்தியோட மாமா சொல்கிறாங்க, எப்படியோ நம்ம பொன்னியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியாச்சு அப்படின்னு சொன்னதும் சக்தியோட அண்ணன் சொல்கிறாரு, இப்போவும் சொல்கிறேன் பொன்னி இந்த தப்பை செஞ்சிருக்க மாட்டா அப்படின்னதும் பிரீத்தி வந்து லக்கேஜோட வெளியில் வந்துட்டு நானும் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தியோட அம்மா, உன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுமா அப்படின்னதும், இல்லை ஆண்டி என் மேலே தப்பு வந்ததுக்கப்புறம் நான் கிளம்புறது தான் நல்லது அப்படின்னு, நீ கண்டிப்பாக போகக்கூடாதுமா, உன்னை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்லி ஆறுதல் பண்ணுறாங்க. ஆனால் மேலே ஏறும்போது வேகமாக முறைச்சி பார்த்துட்டு அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு பிரீத்தி வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஏன்னா பொன்னியோட ஃபோனை எடுத்து அதை வீடியோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பி விட்டது வந்து பிரீத்தி தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி பொன்னியை வந்து வீட்டை விட்டு அனுப்பணுங்கிறதுக்காக பிரீத்தி பண்ண வேலையை வந்து பிரீத்தி நினச்சி பார்க்குறாங்க. எப்படியோ நாம் நினச்ச மாதிரி பிரீத்தி வந்து இருக்கிறாங்க. பொன்னியை வெளியே அனுப்பிட்டாங்க. பிரீத்திக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப முறைச்சி பார்க்குற மாதிரி லுக் விட்றாங்க. அப்புறம் வந்து பொன்னி வெளியே போனதும் அவங்க மாமனார் வேகமாக வந்து இந்த நேரத்தில் உன்கிட்ட வந்து உன்னை வந்து பாதுகாக்க முடியலையேம்மா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னதும் சக்தியோட அண்ணன் சொல்கிறாரு, எந்த ஆதாரமும் இல்லாமல் எனக்கு உன்னால் வந்து உனக்கு வந்து உதவி செய்ய முடியல, ரெண்டு பேரும் வருத்தத்தோடு தெரிவிக்கிறாங்க. பொன்னி வந்து சக்திக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் ரொம்ப வருத்தப்படுவார், இல்லைன்னா நான் சொல்லியிருப்பேன், அவருக்கு சொல்ல வேண்டாம், நான் எங்கே போகிறதுனே தெரியாமல் நிற்கிறேன் மாமா அப்படின்னதும், நீ உங்கள் வீட்டுக்கே போ பொன்னி, நாங்கள் வந்து இதை எப்படியா நிரூபிச்சுட்டு உன்னை கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சக்தியோட அப்பா சொல்கிறாரு. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.